This video sponsored by Buymote Shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you. Hi, ஹலோங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. அதே சமயம் நம்ம வீட்டிலே இருந்து ஃப்ரீயாக ஒரு வேலையை பார்த்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் நம்மக்கிட்ட கிடைக்குதுன்னா அதை நம்ம பயன்படுத்திக்கிறதுல தப்பே இல்லைங்க. அப்படி ஒரு விஷயந்தான் நம்ம SBO ஒரு வேலை செய்யுதுங்க. ஓகேங்களா? இப்போ அதில் என்ன மாதிரி வேலை அப்படின்றத அதையும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேங்க. இப்போது எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணோம்னா நமக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னா என்னன்றதை பற்றி நமக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா வச்சுருக்கணுங்க. அதே சமயம் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் பேஜு இதெல்லாம் வந்து வச்சு ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்ம வீட்டிலே இருந்து நம்ம வேலை செஞ்சு ஒரு வருமானம் எடுக்கிறதுக்காக. ஓகேங்களா? இப்போது அப்படி தாங்க SBO ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் ஃப்ரீ ஜாயினிங்கில். ஓகேங்களா? அந்த பிளான் தாங்க மார்க்கெட்டிங் பிளான். ஓகேங்களா? இதுதாங்க இதனோட தெளிவான விளக்கம் என்னன்றது அதையும் பார்ப்போம் வாங்க. எப்படி இதில் வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்றது அதையும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேங்க. இப்போது நம்ம யாருன்னா எஸ்பிஓவில் சேர்ந்தவங்க கிட்டேருந்து நம்ம சேரணும் மார்க்கெட்டிங் பிளானில் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் SBO பற்றின விஷயம் என்னன்றது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு படித்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எந்த பிளானில் சேரணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நமக்கு புதுசாக வந்துக்கிற அப்டேட் தாங்க ஃப்ரீ ஜாயினிங். அதாவது மார்க்கெட்டிங் பிளானில் ஃப்ரீ ஜாயினிங் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க சொல்லியிருக்காங்க. அதை என்ன மாதிரி நம்ம வேலை பார்க்க போகிறோம், என்னென்ன பிளானெல்லாம் அதில் இருக்குது, என்ன மாதிரி வேலை இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். இதுதாங்க பிளான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக வரப்போகிறோம். அதுக்கடுத்து இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக ஆக போகிறோம். அதுக்கு அடுத்து நம்ம மார்க்கெட்டிங் அசோசியேட் அப்படின்னு ஆக போகிறோம். ஓகேங்களா? இதனோட விளக்கம் என்னன்றது தெளிவாக பார்ப்போம் வாங்க. இதுதாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஜாயினிங்கில் வந்து சேர போகிறதுங்க. பாருங்கள், ஃப்ரீ பிளான் தான் இருக்குது. ஓகேங்களா? மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டாக நீங்கள் சேருவீங்க. ஓகேங்களா? நமக்கு வந்து இதில் என்ன மாதிரி வேலைன்னா, அதாவது வந்து நம்மளோட SBO போர்ட்டல்லே நமக்கான ஒரு பேஜ் ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கான கீவேர்ட்ஸ் மாதிரி கொடுப்பாங்க, ஹேஷ்டேக் மாதிரி. ஓகேங்களா? அதை நம்மளோட சோஷியல் மீடியாவில் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதனோட ஸ்க்ரீன்ஷாட்டையும் அதனோட லிங்க்கும் எடுத்துன்னு வந்து நம்ம திருப்பி மறுபடியுமே நம்ம போர்ட்டலில் தாங்க சப்மிட் பண்ணணும். ஓகேங்களா? அதை பற்றின வேலை தாங்க நமக்கு SBOவில். ஓகேங்களா? இதில் வந்து டெய்லி டாஸ்க்குக்கு வந்து நமக்கு 5 ரூபா வருங்க. ஏன்னா நம்ம ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுறதுனால. ஓகேங்களா? ஒரு டாஸ்க்குக்கு 5 ரூபா, டெய்லியும் ஒன் டாஸ்க்கு தாங்க. ஓகேங்களா? நமக்கு மாதம் இதில் 150 ரூபா வருங்க. ஓகேங்களா? இது எப்போவுமே நம்ம எடுத்துக்கலாங்க. இது வந்து இந்த 150 ரூபா நம்ம வேலெட்டில் 500 ரூபா வர வரைக்கும் நம்ம விட்ரா கொடுத்துக்கலாங்க. 500 ரூபா வந்ததுன்னா நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம விட்ரா பண்ண முடியாது. ஓகேங்களா? மாதம் 150 ரூபா ஃப்ரீ ஜாயினிங். இது வந்து ஃப்ரீயாக வந்து நம்ம ஜாயின் பண்ணுறது. அடுத்து நீங்கள் மேற்கொண்டு அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக வரணுங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா நம்ம SBOவில் ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதாவது வந்து 6000 ரூபாய்க்கு, அது வந்து 5999க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்னா நம்மளோட இன்கமும் அதிகமாகும். அதாவது வந்து ஒரு டாஸ்க்குக்கு 50 ரூபாவும் டெய்லியும் ஒரு டாஸ்க்கு பண்ணுற மாதிரி தாங்க. மாதம் வந்து நமக்கு 1500 ரூபாய் வருங்க. ஓகேங்களா? இதில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. எப்பயும் போல் நம்மளுடைய வேலையை முடித்து நம்மளோட வருமானம் என்னமோ அதை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுதாங்க நம்ம இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக வர்றது. ஓகேங்களா? நம்ம தனிப்பட்ட இதுவில் நம்ம வேலை செஞ்சு நம்ம சம்பாதிக்கிறதுக்கான ஒரு விஷயம். அதுக்கு நம்ம அந்த 5999 ரூபாய்க்கு அந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி அதில் என்னென்ன தெரிஞ்சிக்கலான்றது நிறைய விஷயம் இருக்குங்க. நம்ம மார்க்கெட்டிங் பற்றி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி நிறைய விஷயம் இருக்குது, நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க. அதை நம்ம படிக்கவும் நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சிக்கலாம். இன்னும் நம்ம வந்து தனியாக யூடியூப்பு இல்லைன்னா வெப்சைட்டு இல்லை நம்ம ஃபேஸ்புக்கு எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி அதெல்லாம் லாகின் பண்ணுறது, அப்புறம் இன்ஸ்டாகிராம், நிறைய விஷயம் நிறைய கற்றுக்கலாங்க. அந்த கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக மார்க்கெட்டிங் அசோசியேட். இது எப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதாவது வந்து மார்க்கெட்டிங் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக ஆயிடுறீங்க. ஓகேங்களா? அடுத்து நீங்கள் அதே மாதிரி உங்களுக்கு கீழே ஃப்ரீயாக வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அதே மாதிரி நான் மறுபடியும் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் அவங்களும் வந்து சேர்ந்தாங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக ஆயிடுவீங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கீழே சேர்ந்தவங்க அதே 5999 ரூபாய்க்கு ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக வந்துடுவீங்க. ஓகேங்களா? அதில் வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயும் போல் டெய்லி டாஸ்க்குக்கு 50 ரூபா வருங்க. டாஸ்கோட லிமிட்டும் ஒன்று தான். அதே மாதிரி அவங்க வந்து மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக, அதாவது வந்து இப்போ நீங்கள் ஆயிட்டீங்க, இப்போ அவர் வந்து அதே மாதிரி கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ரெஃபரல் கமிஷனும் 1000 ரூபாய் கிடைக்குங்க. ஓகேங்களா? அதே போல் அதில் வருமானமும் நிறைய இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ உங்களுக்கு கீழேயே வந்து நீங்கள் ஒரு 10 பேர் சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 10 பேரோட இன்கமும் உங்களுக்கு வரும். அதாவது வந்து ரெஃபரல் கமிஷனாக உங்களுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபான்னு 10 பேர் சேர்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் வரும். ஓகேங்களா? இதில் இன்னும் சொல்ல போனோம்னா நமக்கு ரீபர்ச்சேஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குங்க. அது எப்படின்றத பின்னாடி சொல்கிறேன் பாருங்கள். அதே போல் இதில் வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக ஆனீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரோ கமிஷனும் இருக்குங்க. அதாவது வந்து உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, டெய்லி டாஸ்கோட ஒர்க்கு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதிலிருந்து உங்களுக்கு 20% டிடக்ஷன் உங்களுக்கும் வருங்க. ஓகேங்களா? இதுதான் இன்ட்ரோ அதே போல் இப்போது நமக்கு கீழே ரெஃபரல் பண்ண முடியும்னா அதுக்கும் லிமிட்டேஷன் வச்சுருக்காங்க. 40 பேருக்கு மேலே ஒரு ஐடியில் யாருக்காக இருந்தாலும் சரி, முன்னாடி ஜாயின் பண்ணவங்களுக்கும் சரி, இல்லை இப்போ புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் சரி, 40 பேருக்கு மேலே யாரும் அதிகமாக கொடுக்கக்கூடாது அப்படின்றதுனால அதுக்கும் லிமிட்டேஷன் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக ஆகிட்டோம். நமக்கு மாதம் எவ்வளோ சம்பாதிக்க முடியும்? அதாவது வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் சேர்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கிங்களேன், ரெஃபரல் கமிஷனாக நமக்கு 10,000 ரூபாய் வருங்க. அதேமாதிரி நம்மளோட டெய்லி டாஸ்கோட வருமானம் மாதத்துக்கு 1,500 ரூபாய் வரும். ஓகேங்களா? இப்போது அதே போல் உங்களுக்கு கீழே 10 பேர் ஒர்க்கு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க கரெக்டாக டெய்லியும் ஒர்க்கு பண்ணால் உங்களுக்கு அதிலிருந்து இன்ட்ரோ கமிஷனும் 10 பேருக்கு டிடக்ஷன் பண்ணுங்கள் 20%னா. ஓகேங்களா? அதிலிருந்து நமக்கு 3,000 ரூபாய் எக்ஸ்ட்ராவும் வருங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நம்ம மாதம் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்றது. நம்ம ஃப்ரீயாக ஜாயினிங் வந்தாச்சு, நம்ம ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, அதுக்கும் மேலே நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்ற கட்டத்துக்கு போகும்போது உங்களுக்கு கீழே அதே மாதிரி ஃப்ரீயாக வந்து அதுக்கப்புறமா அவங்களும் ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா, அதாவது 5999க்கு பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டில் எவ்வளோ சம்பாதிக்க முடியுன்றது தாங்க இது. ஓகேங்களா? இதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி ஒர்க்கு பண்ணணுன்றதை அதையும் பார்த்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது அதுக்கடுத்து இப்போது இதை பற்றின விஷயந்தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போது மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக மட்டும் இருக்கோம்னா நமக்கு டெய்லி டாஸ்கோட இன்கம் வருங்க. அதே மாதிரி நமக்கு கீழே இருக்கிறவங்களும் அதே மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதுக்கான ரெஃபரல் இன்கம் வரும். ஓகேங்களா? இதுதானே தவிர அதுக்கு அடுத்து நம்ம போனோம்னா மட்டும்தான், அதாவது வந்து இப்போது இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் அப்படின்னு போனால் மட்டும் நமக்கு அதுக்கான இன்கமும் அதே போல் தாங்க வரும். அதுக்கு தாண்டி நம்ம மார்க்கெட்டிங் அசோசியேட், அதாவது நமக்கு கீழே சேர்ந்து நம்மள மாதிரியே பர்ச்சேஸ் பண்ணி அதே மாதிரி நமக்கு கீழே இருக்கிறவங்களும் அதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக போவோம். அதில் கிடைக்கக்கூடிய வருமானம் தாங்க கடைசியாக இருக்கிறது. ஓகேங்களா? அதுலேயும் அதே தான், இன்று டெய்லி டாஸ்கோட இன்கமும் வரும், ரெஃபரல் இன்கமும் வரும். அதே மாதிரி லிமிட்டடும் சொல்லியாச்சு, எல்லாருக்குமே 40 பேருக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. இந்த மார்க்கெட்டிங் அசோசியேட்டில் மட்டும்தான் நமக்கு இன்கம், அதாவது வந்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதாவது இன்ட்ரோ இன்கமும் இருக்குது, அதேமாரி ரீபர்ச்சேஸ்க்கான இன்கமும் இருக்குது. ஓகேங்களா? ரீபர்ச்சேஸ் அப்படின்ற விஷயமும் ஒன்று இருக்குது. அதுக்கான பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். அதாவது வந்து ரீபர்ச்சேஸ்னும் போது இப்போ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறாங்க, நம்ம எதனா ஒரு திருப்பி மறுபடியும் ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கான வருமானம் 500 ரூபாய் கிடைக்கும். அது என்னன்றது சொல்கிறேன் பாருங்கள். அடுத்து இதுதாங்க SBOவில் சேர்றதுனால என்ன பெனிஃபிட்டுங்க. ஓகேங்களா? நம்ம ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எடிகோர்ஸ் அப்படின்ற ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பை மோட்டில் நமக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு ஒன்று கிடைக்குங்க. அது வந்து 6000 வரைக்கும் கிடைக்கும். நம்ம எதனா பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கான பெனிஃபிட்டு நமக்கு கிடைக்குங்க. அப்போ அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம இந்த 6000 பாயிண்ட்ஸ் வச்சு. ஓகேங்களா? இதுதாங்க. அதுக்கு அடுத்து இதில் இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து படிச்சிங்க. ஓகேங்களா? இப்போது ஒருத்தர் ஒரு டைம் வந்து 20,000, அதாவது SBOவில் சேர்ந்து நம்ம 20,000 வரைக்கும் சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலெட்டில், அதுக்கப்புறமா மறுபடியும் ரீபர்ச்சேஸ் பண்ண சொல்லி சொல்லுவாங்கப்பா. இப்போது ஏதாவது ஒரு கோர்ஸ் அந்த டைமில் பண்ணுறதா இருந்தால், இல்லை வேறு பை மோட்லேயோ இல்லை வேறு எதுனா ஸ்டார் ஹெல்த்லேயோ எதுனா ஒன்று அந்த டைமில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். இது லிமிட்டேஷன். அதாவது வந்து 20,000 வரைக்கும் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் ரீபர்ச்சேஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதுதான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டே ரீபர்ச்சேஸ்க்கான ஆப்ஷன் வரும்போது உங்களுக்கு அங்கே ஒரு 500 ரூபாய் உங்களுக்கு ஆட் ஆகும். ஓகேங்களா? இதில் நிறைய ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஐடிக்கு வந்து அதாவது வந்து சேரும்போது உங்களுக்கு 18 வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஐடி வந்து நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்களுடைய டெய்லி டாஸ்க்கு கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதில் விட்டிங்கன்னா உங்களுக்கு 5 நாள் வரைக்கும் பார்ப்பாங்க, அதுக்கு மேலே நீங்கள் டெர்மினேட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அதனால் எப்போவுமே டாஸ்க்கு பண்ணுறதையும் நீங்கள் கரெக்டாக பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ரெஃபரல் இன்கம் நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, 1000 ரூபாய். அது உங்கள் இதில் வந்து எப்போ ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ரெஃபரல் அமௌண்ட்டு அங்கே உங்களோட இதில் ஆட் ஆகிடும். அதை நீங்கள் உடனே விட்ரா பண்ணி 24 ஹவர்ஸ்க்குள்ளே எடுத்துக்கலாங்க. இது போல் நிறைய விஷயம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே போல் இப்போ வந்து நம்ம விட்ரா கொடுத்தோம்னா நமக்கு 1 வீக்குக்குள்ளே ஒர்க்கிங் ஹவர்ஸ், அதாவது அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் 7 நாளைக்குள்ளே நமக்கு வந்துடுற மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் நல்லா பார்த்து படிச்சுக்கங்க. ஓகேங்களா? பார்த்து என்ன ஏதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்றதுக்கான விஷயத்த நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கங்க. ஏன்னா இதை பற்றின தெளிவு எதுவும் தெரியாமல் நம்ம சேர்றதுல ஒரு யூஸும் கிடையாதுங்க. தெரிஞ்சு புரிஞ்சு அதுக்கப்புறமா நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, thank you.